வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள்.
மத்திய அரசின் திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் ஆடை மேடப் மற்றும் வீட்டு அலங்கார பொருட்கள் திறன் மேம்பாட்டு கவுன்சில் எனப்படும் Apparel Made Up and Home Furnishing Sector Skill Council கோயம்புத்தூரில் உள்ள PSGR Krishnammal மகளிர் கல்லூரியில் தனது அடுத்த சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் என்னும் சிறப்பு மையத்தை நிறுவியுள்ளது. இந்த சிறப்பு பயிற்சி மையம் மார்ச் 9ஆம் தேதி Apparel Made Up and Home Furnishing Sector Skill கவுன்சிலின் சேர்மன் பத்மஸ்ரீ டாக்டர் ஏ சக்திவேல் அவர்களால் PSGR Krishnammal மகளிர் கல்லூரி தலைவர் டாக்டர் ஆர் நந்தினி முன்னிலையில் மத்திய திறன் மேம்பாட்டு அமைச்சக செயலாளர் திரு அதுல் குமார் திவாரி IAS அவர்கள் திருக்கரத்தால் துவங்கி வைக்கப்பட்டது. டாக்டர் ஆர் நந்தினி தனது வரவேற்புரையில் இந்த சிறப்பு மையம் NAAC 8++ தரச்சான்று பெற்ற சமயத்திலும் மேலும் தங்கள் கல்லூரி 60வது ஆண்டு விழா கொண்டாடும் சமயத்திலும் அமைந்தது பொருத்தமாக இருப்பதாக கூறினார். இது தங்கள் மகளிர் மேம்பாடு நோக்கிய பயணத்தின் புதிய அத்தியாயமாகும் என்று இருக்கும் என்று பெருமிதம் கொண்டார். பத்மஸ்ரீ டாக்டர் ஏ சக்திவேல் தனது சிறப்புரையில் இந்த மையம் தனது தலைமையில் இயங்கும் கவுன்சில் மூலம் 2 கோடி ரூபாய் முதலீட்டில் கல்லூரி வளாகத்தில் அமைந்துள்ளதாக தெரிவித்தார். Apparel Made Ups and Home Furnishing Sector Skill Council ஆற்றும் பணியினை விளக்குகையில் பயிற்சி அளிக்கவும் தர சான்று வழங்கவும் NCVET-யால் அத்தாட்சி அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். 36 வகையான பயிற்சி திட்டங்கள் உருவாக்கி மேலும் தொழிற்சாலைகள் தேவை அறிந்து பல பாடத்திட்டங்களை உருவாக்கப்படுகின்றன. 11,000 பயிற்சி நிறுவனங்கள், 12 சான்றளிக்கும் நிறுவனங்கள், 8,000 பயிற்சியாளர்கள் மற்றும் 150 முதன்மை பயிற்சியாளர்கள் கொண்டு இம்மையம் செயல்படுவதாக தெரிவித்தார். இதுவரை 22 லட்சம் நபர்களுக்கு பயிற்சி வழங்கியுள்ளதாகவும் அதில் 96% பெண்கள் என பெருமிதம் கொள்வதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த சிறப்பு மையத்தின் குறுகிய கால பயிற்சி திட்டங்கள் ஃபேஷன் டிசைன் மாணவர்கள் மட்டுமல்ல, அனைத்து துறையில் பயிலும் கல்லூரி மாணவர்களுக்கும் ஏற்றதாக அமைந்துள்ளது. இந்த சான்றிதழ் அனைத்து ஆடை தயாரிப்பு நிறுவனங்களாலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறபடியால் வேலை வாய்ப்புக்கும் தொழில் முனைவோராவதற்கும் வாய்ப்பளிக்கிறது என்றார்.
திரு அதுல்குமார் திவாரி IAS அவர்கள் கல்வி திட்டத்தில் திறன் பயிற்சியும் திறன் பயிற்சி திட்டத்தில் கல்வி திட்டமும் இணைவதன் அவசியத்தை தனது தலைமையுரையில் வலியுறுத்தினார். இந்தியாவின் ஜவுளி ஏற்றுமதி ஆயத்த ஆடை உற்பத்தியையும் உள்ளடக்கியது ஆகும். நமது நாட்டின் பொருளாதாரத்திற்கு மற்றும் கோடிக்கணக்கான பெண்களின் வாழ்வாதாரத்திற்கும் ஜவுளித்துறையின் பங்களிப்பை நமது மாண்புமிகு பாரத பிரதமர் குறிப்பிட்டு பேசியுள்ளார். வளர்ச்சி அளவுகோலின் நாலாவது தூணாக நமது பிரதமர் குறிப்பிடும் நாரி சக்தி எனப்படும் பெண் ஆற்றலை இணைப்பதோடு வேலைவாய்ப்பு மற்றும் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சிக்கு அதிக பங்களிப்பை வழங்கும் துறையுடன் இணைந்து செயல்படுவதற்கான சிறந்த எடுத்துக்காட்டு ஆகும். ஏழைகள், விவசாயிகள், மாணவர்கள் மற்றும் பெண்கள் அதிகம் பயன்பெறும் வகையில் அரசும் பொருளாதாரமும் செயல்பட வேண்டும் என்பதே அவரது அக்கறையாகும். இந்த மையம் ஒரு கல்லூரியில் அமைய திட்டமிட்ட டாக்டர் சக்திவேல் அவர்களை பாராட்டினார். புதிய கல்விக் கொள்கை 2020ஐ முன்னோக்கி கொண்டு செல்ல கல்வித்துறை மற்றும் தொழில்துறையின் இத்தகைய சிறந்த ஒத்துழைப்பு தேவைப்படுகிறது. நவீன இயந்திரங்களின் இருப்பு, அதிநவீன தொழில்நுட்பத்தை வழங்கும் வசதி, கல்லூரி மாணவர்கள் மட்டுமல்லாமல் பொதுமக்களும் உபயோகப்படுத்த வசதி அமைக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த சிறப்பு மையம் புதிய கல்விக் கொள்கையின் அனைத்து அம்சங்களையும் திருப்திப்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. 2047இல் நமது 100வது சுதந்திர தினத்தை கொண்டாடும் போது இந்தியாவை உலகத்திறன் தலைநகரமாக மாற்றுவதற்கு இதுவே வழி என்று அவர் மேலும் கூறினார். நாம் அனைவரும் ஒன்றிணைந்து நமது மாண்புமிகு பிரதமரின் இந்த அவாவை நிறைவேற்ற வேண்டும் என்று அவர் வேண்டுகோள் விடுத்தார். கல்லூரியின் செயலாளர் டாக்டர் என். யசோதா தேவி நன்றி நவில திறப்பு விழா நிகழ்ச்சி இனிதே நிறைவு பெற்றது. இந்த apparel made up and home furnishing sector skill council மையத்தின் சிறப்பு அம்சங்கள். இதுவரை இந்த மையம் திருப்பூர், டெல்லி, கொல்கத்தா மற்றும் கவுகாத்தியில் தனது சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸை நிறுவியுள்ளது. இது ஐந்தாவது சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் மையமாகும். இந்த மையம் apparel made up and home furnishing sector skill council 2 கோடி ரூபாய் நிதியளவில் சிறப்பு தையல் எந்திரங்கள், கட்டிங் எந்திரங்கள், கணினிமயமாக்கப்பட்ட எம்ப்ராய்டரி எந்திரங்கள், பிளாட்டர் மற்றும் டிஜிட்டைசர் போன்ற கணினி உதவி வடிவமைப்பு எந்திரங்கள் உட்பட ஆடை உற்பத்திக்காக பயன்படுத்தப்படும் 50 நவீன எந்திரங்களை கொண்டுள்ளது. இந்த சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் ஆனது ஆடை உற்பத்தி தொழில்நுட்பம் மற்றும் செயல்முறைகள் பற்றிய ஆராய்ச்சி பணிகளில் ஈடுபடும். மேலும் அது குறுகிய கால மேலாண்மை மேம்பாட்டு திட்டங்கள் MDPS மற்றும் மேற்பார்வை மேம்பாட்டு திட்டங்கள் SDP ஆகியவற்றை நடத்தும். இது தவிர பயிற்சியாளர்கள் மற்றும் மதிப்பீட்டாளர்களுக்கும் இங்கு பயிற்சி அளித்து சான்றிதழ் வழங்கப்படும். கோவை, திருப்பூர் போன்ற தொழில் நகரங்களில் விரைவான தொழில்நுட்ப முன்னேற்றம் காரணமாக திறன் மேம்பாடு காலத்தின் கட்டாய தேவையாக உள்ளது. தொழில்துறையினர் தங்கள் சொந்த வளாகத்திலேயே திறன் மேம்பாட்டு மையங்களை நிறுவ ஊக்குவிக்கப்படுகின்றனர். அத்தகைய தொழிற்சாலைகள் தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய திறன் பயிற்சிக்கான பயிற்சி முறைகளையும் பயிற்சியாளர்களுக்கான பயிற்சியும் இந்த சிறப்பு மையம் மூலமாக பெறலாம். உற்பத்தி திறன் மேம்படுதல், உற்பத்தி செலவு குறைத்தல், செயல்திறன் அதிகரிப்பு திறமை மேலாண்மை, அவுட் சோர்சிங், ஆஃப்ஷோரிங், தொழில் முன்னேற்றம் போன்றவை இந்த சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ்களால் உருவாக்கப்பட்ட பயிற்சி முறைகள் மூலம் தொழில்துறைக்கு உணரப்படும் நன்மைகள் ஆகும். மேலும் பல்வேறு கல்லூரிகளில் ஃபேஷன் டிசைன் துறையில் பயிலும் இளங்கலை மற்றும் முதுகலை மாணவர்கள் இங்கு நடத்த உள்ள சிறப்பு பயிற்சி பெற்று அறிவு வளம் பெறலாம். நன்றி.